இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. Astro Time seven நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிடம் என்பது நமது ராமாயண மகாபாரத காலத்திலேயே பழக்கத்தில் இருந்தது. அதே போல கிருஷ்ணாவதாரத்தின் போதும் அவர்களது குலகுருவே நாள் நட்சத்திரம் பார்த்து பெயர் சூட்டி வந்தாங்க. அதற்கு பின்னாடி வந்த அரசர்கள் முடிசூட்டு விழாவிற்கும் போருக்கும் அரசவை ஜோதிடர்களை கலந்து ஆலோசித்து நல்ல நாள் குறித்து செயலாற்றினாங்க. ஆக ஜோசியம் என்பது மிக பழங்கால தெய்வீக கலை. அப்போது முனிவர்களும் ரிஷிகளுமே அதனை கையாண்டிருந்தார்கள். கிரகங்களின் கோச்சார நிலையை குறித்து வைத்துக் கொண்டு உலக நன்மைக்கே வழிகாட்டினார்கள். கிரக கோச்சாரம் என்பது கிரகங்களின் நகர்வு ஆகும். ஒன்பது கிரகங்களும் ஒன்று போல் நகராது. ஒரு ராசியை அவர்கள் கடப்பதற்கு வேறு வேறு காலநிலையை எடுத்துக்கொள்வார்கள். சந்திரன் ஒரு ராசியை கடக்க இரண்டே கால் நாள், புதன் சுக்கிரன் சூரியன் ஒரு மாதம், குரு ஒரு வருடம், செவ்வாய் ஒன்னரை மாதம், ராகு ஒன்னரை வருடம், சனி இரண்டரை வருடம். இப்போதைய காலகட்டத்துல மீனராசியில ராகு, ரிஷபராசியில குரு வக்ரம், கும்பராசியில சனி வக்ரம். மேலும் ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. இவங்க நிழல் கிரகம். பாற்கடலை கடையும் போது கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்தார். அமுதத்தை தேவர்களுக்கு பரிமாறிய போது அரக்கர்ல ஒருவரான சுவர்பானு தேவர்களுக்கு இடையே இருந்து அமுதத்தை வாங்கி பருகிவிட்டான். இதை கவனித்த சூரியனும் சந்திரனும் விஷ்ணுவிடம் கூற அவர் அமுதம் பரிமாறிய கரண்டியால் சுவர்பானுவை அடிக்க அவர்கள் அமிர்தம் பருகியிருந்த காரணத்தால் இறக்கவில்லை. தலையும் உடலும் வேறு வேறு பாகமானது. சுவர்பானு தலை அப்படியே இருக்க உடல் மட்டும் நாகமாக மாறியது. இது ராகு எனப்பட்டது. சுவர்பானுவின் உடல் அப்படியே இருக்க தலை ஐந்து தலை நாகமானது. இது கேது எனப்பட்டது. இவர்களை யாரும் ஏற்றுக்கொள்ளாததால இருவரும் தவம் செய்து கிரக பதவியை அடைந்தனர். இவர்களை கொண்டு பூர்வ ஜென்ம தோஷம், கலத்திர தோஷம், புத்திர தோஷம் என நிறைய தோஷங்களை கண்டறிய முடிகின்றது. ராகு கேது ஜாதகத்தில் இருக்கும் இடங்களை கொண்டு அவர் என்ன தோஷம் தருவார், என்ன விதமான துன்பம் ஜாதகருக்கு தருவார் என தெரிய வரும். லக்ன ராசிக்கு அதில் அல்லது இரண்டு எட்டில் நாகர்கள் அமர்வது நாகதோஷம். நாலாம் வீட்டில் இந்த பாபர்கள் அமர்வது மனை தோஷம், அதாவது வீடு தோஷம். அஞ்சுல இருந்தாங்கன்னா பூர்வ ஜென்ம குற்றம் மற்றும் புத்திர தோஷம். ஒன்பதுல இருந்தா பித்ரு தோஷம். மேலும் ஜாதகத்துல இந்த ஒன்னு ஏழு ரெண்டு எட்டு இது கல்யாணத்துக்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ராகுவின் அதிபதி துர்க, கேதுவின் அதிபதி கணபதி. ராகுவும் கேதுவும் தாங்கள் அமர்ந்த ராசியை தங்கள் சொந்த வீடாக வச்சுக்குவாங்க. ராகு பெரும்போக்கான பெருக்கும் குணம் கொண்ட கிரகம். கேது எதையும் வெறுக்கும் குறுக்கும் குணம் கொண்ட கிரகம். இவர்கள் எப்பொழுதும் ஏழுக்கு ஏழு எனும்படி எதிரே இருப்பார்கள். ராகு ஜாதகரை எப்பொழுதும் குறுக்கு வழியில் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்வார். கேது ஜாதகரின் வாழ்வில் விரக்தி, தோல்வி, தடைகள் கொடுத்து ஒரு சந்நியாச நிலைக்கு கொண்டு செல்வார். ராகுவின் தசா காலம் பதினெட்டு வருடம், கேதுவின் தசா காலம் ஏழு வருடம். இந்த காலங்களில் ஜாதகர்கள் மிக துன்பம் அனுபவிக்கிறார்கள். இந்த கிரகங்கள் இருந்த இடத்தை பொறுத்து துன்ப நிலை அமையும். ராசி மண்டலத்தில் பதினோராவது ராசி ஸ்திர ராசி, காற்று ராசி, புருஷ ராசி இந்த கும்பராசி. ராசி மண்டலத்தில் மிதுனம், தனுசு, கும்பராசிகளில் தான் வேறு எந்த கோள்களும் உச்சம் நீச்சம் அடைவது விளங்கும். நிறைகுடம் தழும்பாது போல் ஒப்பற்ற ராசியும் சனி, செவ்வாய், ராகு, குரு என்ற கோள்களின் இயற்கை காரக தன்மைகளுடன் விளங்குகின்ற இந்த உன்னத ராசியில் உதித்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் வரை என்னென்ன பலன்கள் நடக்கப் போகிறது, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் குரோதி வருடம் ஐப்பசி மாதத்தில் கும்பராசியில் சனி வக்ர நிவர்த்தி பெற்று மீண்டும் தேசத்தை அடைகிறார். செவ்வாய் கடகத்தில் பெயர்ச்சியாகி கும்பராசியில் உள்ள சனியை எதிர்கொண்டு நீச்சபங்கம் அடைகின்றார், யோகங்களையும் வழங்குகிறார். விருச்சிக ராசியில் உள்ள சுக்கிரனோடு வக்ர புதன் கூடி வக்ர குருவை பரஸ்பரமாக பார்வை செய்து யோக பலன்களை வழங்குகிறார். வக்ரம் பெற்ற புதன் சுக்கிரன் மேலும் சுப சனியின் பார்வையை விருச்சிகத்தில் விழ சனியும் யோகங்களை பரிந்துரைக்கிறார். லாபஸ்தானமான தனுசுவில் சுக்கிரன் பெயர்ச்சியாகி ரிஷபராசியில் உள்ள வக்ர குருவோடு மறைமுகமாக ராசி பரிவர்த்தனையை மேற்கொள்ள அபரிமிதமான யோகங்களை அடைவீர்கள் இந்த ஐப்பசி மாதத்தில். மேலும் அடுத்ததாக இந்த கார்த்திகை மாதத்தில் கடகராசியில் செவ்வாய் வக்ரகதிக்கு ஆளாகின்றார். கும்பராசியில் உள்ள சனி விருச்சிக ராசியில் உள்ள சூரியனோடு வக்ர நிவர்த்தியாகும் புதனை பார்வையிடுகிறார். மேலும் வக்ரம் பெற்ற குரு சூரிய புதன் தொடர்பால் இழப்புகளை மீட்பார். தனுசு ராசியில் சுக்கிரன் ரிஷபராசியில் வக்ர குருவோடு மறைமுகமாய் ராசி பரிவர்த்தனையை மேற்கொண்டு பின் மகர ராசிக்கு பெயர்ந்து கடகத்தில் உள்ள வக்ரம் பெற்ற செவ்வாயை எதிர்கொண்டு பலன் தருவார். சூரியன் ஜீவனஸ்தானமான விருச்சிகத்தில் புதனோடு செயல்பட அறிவு விருத்தியாகி தொடர்ந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய பயனீட்டாளர்களின் தேவைகளுக்கு ஏற்ப பொருள்களை டெலிவரி செய்வதால் இதுவே பல புதிய ஆர்டர்களுக்கு வழியாய் நின்று சந்தைகளை உங்கள் கையில் வைத்திருப்பீர்கள். அடுத்து இந்த மார்கழி மாதத்தில் வக்ரகதியில் குரு மற்றும் செவ்வாய் செயல்படுவதால் வர்த்தக செயல்பாடுகளும் ஜீவனங்களும் பெரும் சரிவை சந்திக்கும். பூர்வீக சொத்துக்களை பாகம் பிரிப்பதிலும் உரிமை கொண்டாடுவதிலும் மனபேதங்கள் தோன்றி பகைப்படக்கூடும். மாணவர்கள் சக மாணவர்களுடன் பிரச்சனைகள் தோன்றும். விரைவாக புதன் சூரியனோடு இணைந்து தனுசு ராசியில் செயல்படுகிறார். வக்ரகுரு மகர ராசியில் உள்ள சுக்கிரனை பார்வையிடவும் மகர ராசியில் உள்ள சுக்கிரன் கடக வக்ர செவ்வாயை எதிர்கொள்ள செவ்வாய் பலத்தை தக்க வைத்துக் கொள்கிறார். பின் கும்பத்தில் சுக்கிரன் சனியோடு செயல்படுகிறார். இந்த தன்மையால் குடும்ப பெண்கள் பாதிப்பு ஏதுமின்றி கௌரவிக்கப்படுவார்கள். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதத்தில் குரு வக்ர நிவர்த்தியாகிறார். செவ்வாய் வக்ரத்தில் நீடிக்க மிதுனத்தில் பின்னோக்கி செல்கிறார். மகர ராசியில் உள்ள சூரியன் புதனை மிதுன ராசியில் உள்ள வக்ரமற்ற செவ்வாய் பார்வையிடுகிறார். மீனத்தில் பெயர்ந்த சுக்கிரன் ராகுவோடு இணைந்தும் ரிஷப குருவோடும் ராசி பரிவர்த்தனையை மேற்கொண்டும் யோக பலன்களை வழங்குகிறார். இந்த ராசி நேயர்களின் மனது வாக்கு தூய்மையடைகின்றது.
கிலேசம் விலகி ஏற்றத்தை தரும். இழந்த செல்வாக்கு கௌரவம் மீண்டும் அடைய பெறுவீர்கள். சௌபாக்கியம் மீண்டும் அடைவீர்கள். மேலும் இந்த குரோதி வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாதத்தில் ஜென்மராசியான கும்பத்தில் சூரியன் புதன் சனி கூடி சுபகுருவுக்கு கேந்திரத்தில் நிற்க யோக பலன்களை கலத்திரமாகிய சூரியன் அளிக்கிறார். வக்ரம் பெற்ற சுக்கிரன் ரிஷபராசியுள்ள குருவோடு ராசி பரிவர்த்தனை பயனால் இந்த ராசி அன்பர்கள் பின்னோக்கு செயல்களிலிருந்து சிந்தனைகளிலிருந்து விடுபட்டு புதிய தேசத்தை பெறுவீர்கள். குரு சுக்கிரன் தொடர்பால் அனாவசியம் நீடிக்கும். இப்பேரை பெற்ற நீங்கள் வர்த்தகம், தொழில், சுயஜீவனம், ஆலோசனை மையங்கள், தரகு மண்டிகள் என அனைத்து தொழில்களிலும் ஏற்றம்தான். இனி சொத்து மதிப்பு பணம் மில்லியன் பில்லியன் தான் எனலாம். குடும்பத்தில் உங்கள் மனைவியால் நீங்கள் ஏற்றமடைவீர்கள். சுகபோக வாழ்க்கையில் நீந்துவீர்கள். இந்த விதமாய் இந்த குரோதி வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி மாதத்தில் மீனராசியில் வக்ரம் பெற்று சுக்கிரன் சூரியன் புதன் ராகுவுடன் நிற்க சுகஸ்தானத்தில் குரு நிற்க அவருக்கு தசமகேந்திர ஜென்ம கும்பத்தில் செயல்பட புண்ணியஸ்தானமான மிதுனத்தில் வீரிய ஜீவன கர்மத்திற்குரிய செவ்வாய் நின்று கன்னிராசியில் உள்ள கேதுவை பார்க்கிறார். சுபகுரு கன்னிராசியில் உள்ள கேதுவை பார்வையிட செவ்வாயின் தோஷம் சர்வ தோஷங்கள் முறிவடைகின்றது. உடனடியாய் புதன் வக்ரமித்து பின்னோக்கி கும்பராசியில் உள்ள சனியோடு இணைய கடகத்தில் செவ்வாய் பெயர்ந்து கேதுவின் பார்வையில் விழ செவ்வாய் சனி வக்ர புதனை பார்வையிடவும் செவ்வாய் வக்ரம் பெற்ற சனி மற்றும் புதனை பார்வையிடவும் புண்ணியநாதனின் புதனின் சாமர்த்தியத்தால் யோக பலன்கள் திரண்டு சாமர்த்தியம் சாதுரியம் புத்தி கூர்மை பெற்று உங்களை பெரிய அளவில் உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி பெருமைப்படுத்துவார். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு இந்த காலகட்டத்தில் ராகு கேது ஆகிய இரண்டு கிரகங்களுமே சாதகமற்ற இடத்திற்கு செல்கின்றார்கள் என்று கவலை கொள்ள தேவையில்லை. காரணம், குரு பகவான் ஐந்தாம் இடமான மிதுன ராசிக்கு செல்கிறார். அது சிறப்பான இடம். அவரால் உங்களது ஆற்றல் மேம்படும். மேலும் ராகுவின் பின்னோக்கிய பதினொன்றாம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மேஷத்தில் விழுகிறது. இது சிறப்பான அம்சம். குரு பல்வேறு முன்னேற்றங்களை தருவார். பொருளாதாரத்தில் ஒருபடி மேலோங்கும். தடைகள் அனைத்தும் விலகும். இதனால் ஆனந்தமும் நிலைக்கும். வாகன சுகம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சகோதரிகள் உறுதுணையாக இருப்பார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு பெருகும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். பெண்களால் வீட்டில் பல்வேறு அனுகூலம் ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய பதவி கிடைக்கும். மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கி உற்சாகம் அடைவீர்கள். மேல் அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பார்கள். சக பெண் ஊழியர்கள் உதவியாக இருப்பார்கள். விரும்பிய இடத்திற்கு மாற்றம் பெறுவீர்கள். வேலையின்றி இருப்பவர்கள் சற்று முயற்சி செய்தால் வேலை கிடைக்கும். ஆசிரியர்களுக்கு உத்தியோகத்தில் நிலவி வந்த பின்தங்கிய நிலை அடியோடு மறையும். வேலையில் இருந்த வெறுப்புணர்வு மறையும். மருத்துவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். சிலர் அதிகார அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுவீர்கள். வக்கீல்கள் எந்த பிரச்சனையையும் முறியடித்து வெற்றிக்கு வழிகாண்பீர்கள். வியாபாரிகளுக்கு கடந்த காலத்தில் எதிரிகளின் இடையூறுகள் உங்களை அவ்வப்போது பாடாய்படுத்தி இருக்கும். இனி அந்த நிலை இருக்காது. தடையின்றி முன்னேறலாம். உங்கள் ஆற்றல் மேம்படும். தீயோர் சேர்க்கையால் அவதிப்பட்டு வந்தவர்கள் அவர்கள் பிடியிலிருந்து விடுபடுவீர்கள். இதனால் வீண் விரயம் தடைப்படும். இரும்பு அச்சு தொடர்பான தொழில்களும் பழைய பொருள்களை வாங்கி விற்பது போன்ற தொழில்களும் சிறந்து விளங்கும். தங்கம், வெள்ளி, வைர நகைகள் வியாபாரம் செய்பவர்கள் நல்ல வருமானத்தை பெறுவீர்கள். பெண்களை பங்குதாரராக கொண்ட நிறுவனம் நல்ல முன்னேற்றம் அடையும். பங்கு வர்த்தகம் நல்ல லாபத்தை தரும். கலைஞர்கள் திருப்திகரமான பலனை காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் பல பெற்று புகழும் பாராட்டும் கிடைக்க பெறுவீர்கள். பொதுநலவாதிகள், அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் செல்வாக்கு மத்தியில் அதிகரிக்கும். மாணவர்கள் அதிக வளர்ச்சியை எதிர்நோக்கலாம். ஆசிரியர்களின் அறிவுரை கிடைக்கும். scholarship போன்றவை கிடைக்கும். விவசாயிகள் பாசிப்பயிறு, நெல், எள், உளுந்து, துவரை, சோளம், மஞ்சள், தக்காளி பல வகைகள் மூலம் நல்ல வருமானத்தை பெறுவீர்கள். பெண்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். திருமணமாகாமல் இருக்கும் பெண்களுக்கு திருமணம் கைகூடும். அதுவும் நல்ல வரனாக அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாபாரம் செய்யும் பெண்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். சகோதரர்களால் பண உதவி கிடைக்க பெறுவீர்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த கும்பராசி அன்பர்கள் சனி, ராகு, கேதுவுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். விநாயகரை வணங்கி வாருங்கள். காக்கைக்கு அன்னமிட்டு உண்ணுங்கள். ஊனமுற்றவர்களுக்கும் கணவரை இழந்து தவிக்கும் பெண்களுக்கும் உதவி செய்யுங்கள். ஆஞ்சநேயரை வழிபட்டால் அச்சம் நீங்கி நீங்கள் கூடுதல் பலனை பெறலாம்.